Hello friends, Puthiya Vivasayi Thiruvallur Othikadu கிராமம். பார்த்தீங்கன்னா இப்போது எண்ணெயில் நட்டு முடிச்சிருந்தோம். இப்போ வந்து நியர்பை பார்த்தீங்கன்னா அறுபது நாள் முடிஞ்சிடுச்சு. இன்னும் நாற்பது நாள் நம்மளுக்கு கதிர் வந்ததால் நாற்பது நாள் இருக்குது அறுவடை. ஸோ இந்த டைமில் நம்ம நாற்றங்கால் வந்து ரெடி பண்ணுறோம். இது வரைக்கும் நம்ம ட்ரெயினை தான் விட்டுருந்தோம். எல்லாமே ஆர்கானிக்காக பண்ணுறதால நாற்றங்கால் தனியாக விட முடியாது. நம்ம ஒரு பத்து கிலோ விதை தான் விடுறோம். இடம் சின்னது, அதனால் நம்ம வந்து நாற்றங்கால்னு கிடையாது. இப்போ வாழையில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நாற்றங்கால் ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு லைன் வாழையை எடுத்துகிட்டு ஸோ நாற்றங்கால் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஏற்கனவே வந்து மட்டம் பண்ணி விட்டுருந்தோம். இப்போ வந்து மண்ணை கிளறி விட்டுட்டு எதுவுமே பண்ண முடியாது. மழை இந்த நேரத்தில் ஈரமாக இருக்குது. அதனால் கெடபரை போட்டு ஒரு அரை அடிக்கு வந்து காற்றோட விட்டுருக்கோம். ஸோ ஒரு நாள் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணி விட்டு நாற்றங்காலுக்கு ரெடி பண்ணுறோம். இது பத்து கிலோ கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இடம். இருந்தாலும் நம்ம வந்து மேட்டுப்பாத்தி மாதிரி பிளான் பண்ணி நம்ம இந்த நாற்றங்களை விட போகிறோம். மற்றபடி எதுவுமே வண்டி கிண்டி ஓட்டல, கையிலே தான் இது பண்ணிக்கிறோம். இது வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். நாற்றங்கள்ல எப்படி நம்மளுக்கு நாற்று எப்படி எந்த அளவுக்கு வளருது, சிவன் சம்பாவோடைய நாற்று எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா மெயினாக வந்து பக்கத்தில் இங்கே பயிர் இருக்கிறதால இது என்எல்ஆர் கதிர் ஃபுல்லாக வந்துச்சு. ஸோ எல்லாமே ஓவரால் நம்மளுக்கு கதிர் வந்துச்சு. ஸோ மழை இதோட கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறதால மழை வந்து தண்ணி தேங்கும். நாற்றங்கள்ல தண்ணி தேங்கக்கூடாது, தண்ணி விட்டு வடிய போடுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணோம். ஸோ நம்ம ஃபஸ்ட் டைமே பண்ணுறோம். இது வரைக்கும் வந்து நாற்றங்கால் வந்து நம்ம விட்டு நடலை, வெளியிலேருந்து தான் நாற்று வாங்குறது, ட்ரெயின் நாற்று இப்படி தான் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபஸ்ட் டைமாக வந்து நம்ம இந்த நாற்றங்கால் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். எல்லோரும் பண்ணுறத பார்த்து நம்ம செய்கிறோம். ஸோ நம்ம இடத்துல இடத்த இருக்கக்கூடிய லைனை ரெண்டு லைன் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இந்த வேலை பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது மாதிரி பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி கெடபரை போட்டு ஒரு அரை அடி வந்து கொத்தி விட்ருக்கோம் ஃபுல்லாக ஈவனாக. ஸோ உள்ளே வந்து காற்றோட்டம் இருக்கணும், ஏர்லாக் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி ஸோ கொஞ்சம் மண்ணை வந்து லூஸ் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கோம். மண் பசு பசுன்னு தான் இருக்குது, இருந்தாலும் ஒரு சில இடத்துல மேடு பள்ளம் இருக்கும். அதனால் நம்ம வந்து ஈவனாக வந்து கெடபரை போட்டதால் உங்களுக்கு ஈவனாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் சுற்றில் உள்ள மண்ணை வந்து வாரி இந்த சென்டரில் போட்டிங்கன்னா ஒரு மேட்டுப்பாத்தி மாதிரி அமைஞ்சிரும். உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக ஈவனாக கிடச்சிரும். நாற்று வேரும் வந்து ஈவனாக இருக்கும். உங்களுக்கு பறிக்கும் போதும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம வேறு எதுவுமே வந்து கொடுக்க மாட்டோம். நாற்று பறிக்கிறதுக்கு மருந்து போட்டு யூரியா போடுவாங்க, ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் நம்ம எதுவும் போட போகிறதில்ல. அப்போ மண் எந்த அளவுக்கு லூஸாக இருந்தால் தான் வேர் நல்லா வளர்ச்சிருக்கும். வளர்ச்சி இருந்தால் தான் நம்ம நாற்று பறிக்கும் போது வேர் அறுபடாமல் வருன்றதால ஸோ இதை வந்து கொஞ்சம் கடைசியாக ட்ரை பண்ணி ஏற்கனவே மம்டி போட்டு நம்ம பண்ணிட்டோம். இருந்தாலும் வந்து கண்டினியூஸாக ஈரம் இருந்துனே இருக்கிறதால நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ இப்போ தான் இன்றைக்கி கொஞ்சம் ஆறி இருக்குது லைட்டாக. ஸோ ஓரளவுக்கு வந்து ஒரு அரை அடி வந்து நம்ம மண்ணை லூஸ் பண்ணி விட்ருக்கோம். ஸோ நம்ம சிவன் சம்பாக்காக நாற்றங்கால் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். Okay, thank you.